الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد. கண்ணியமிக்க சகோதரர்களே, முஹம்மது ரசூலுல்லாஹ், முஹம்மது அல்லாஹ்வின் தூதர் என்று சாட்சி கூறுவதின் நிபந்தனைகள் என்ன என்று நாம் பார்த்தோம். ஒரு நிபந்தனை, முஹம்மத் அவர்களை தூதராக ஏற்றுக்கொண்ட பிறகு அவர் செய்தியாக என்னென்ன விஷயங்களை நமக்கு அறிவித்திருக்கின்றார்களோ அது உண்மை என்று கடுகளவு சந்தேகம் இல்லாமல் ஏற்றுக்கொள்வது, நம்பிக்கை கொள்வது. இரண்டாவதாக, அவர்கள் கட்டளையிட்ட விஷயங்களை இயன்றவரை சிறப்பாக செய்ய முயற்சிப்பது. மூன்றாவது நிபந்தனை தான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறைப்படி மட்டுமே அல்லாஹ்வை வணங்குவது. எதை நபிகள் நாயகம் காட்டி தரலையோ அதை கொண்டு அல்லாஹ்வை வணங்க முயற்சிக்க கூடாது. மீறி முயற்சியில் ஈடுபட்டாலும் அது அல்லாஹ்வின் பார்வையில் வணக்கமாக கருதப்படாது, அதற்கு கூலியும் வழங்கப்படாது, நன்மையும் கிடைக்காது. மாறாக அந்த காரியம் மறுக்கப்படும். செய்தவர் அல்லாஹ்வின் பார்வையிலே ஒரு மோசமான குற்றவாளியாக கருதப்படுவார். அதை தான் நாம் என்ன சொல்கிறோம்? பிதஅத்துகள் என்று சொல்கிறோம். நபி வழிபடி அல்லாஹ்வை வணங்குவது இபாதத். நபி காட்டித் தராத வழிமுறையில் அல்லாஹ்வை வணங்க முயற்சிப்பது பிதஅத். இபாதத் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படும், பிதஅத் அல்லாஹ்விடத்தில் மறுக்கப்படும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மார்க்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கொள்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஆரம்பத்தில் கொடுத்து, அடுத்து சட்ட திட்டங்கள், வணக்க வழிபாடுகள் என்று கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மார்க்க விஷயங்களை, ஷரியத்துடைய விஷயங்களை ரசூலுக்கு கொடுத்து ஏறக்குறைய 23 வருடங்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மார்க்கத்தை முழுமைப்படுத்தி விட்டான், பரிபூர்ணமாக்கி விட்டான். முழுமைப்படுத்திவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வஃபாத்துக்கு 3 மாதங்கள் முன்பு ஹஜ் செய்தார்கள். அந்த ஹஜ்ஜிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்றைய நாள் அரஃபா தினம் என்று அல்லாஹ் வசனத்தை இறக்கி சொல்கிறான். இன்றைய நாள் உங்களுடைய மார்க்கத்தை, இந்த இஸ்லாத்தை நாம் முழுமைப்படுத்தி விட்டோம், உங்கள் மீது இந்த இஸ்லாம் என்கிற அருட்கொடையை பூர்த்தி செய்து விட்டோம், உங்களுக்காக இந்த இஸ்லாத்தை தீனாக ஏற்றுக்கொண்டோம், பொருந்திக் கொண்டோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மார்க்கத்தை முழுமைப்படுத்தி ஒரு நற்செய்தி இறக்கி வைத்து விட்டார். மார்க்கம் ரசூலுடைய வாழ்க்கையிலே முழுமைப்படுத்தப்பட்ட பிறகு புதிதாக விஷயங்களை உருவாக்கினால் அது மார்க்கமாக ஏற்றுக்கொள்ளப்படாது. மார்க்கம் முழுமை பெற்றுவிட்டது ரசூலுடைய காலத்திலேயே.
ரசூலுக்கு பிறகு, ரசூலுடைய வஃபாத்துக்கு பிறகு ஏதாவது மார்க்கம் என்கிற பெயரிலே, நன்மை என்கிற பெயரிலே ஒரு புதிய ஒரு விஷயத்தை உருவாக்கினால் அது மார்க்கமாக கருதப்படாது. அதே நேரத்தில் அதை மார்க்கம் என்று சொல்லக்கூடியவர்கள் தன்னுடைய செயலால், நாவால் பிதத்வாதிகள் சொல்ல மாட்டார்கள், ஆனால் தன்னுடைய செயலால் என்ன சொல்ல வருகிறார்கள்? இதை ரசூல் சொல்லாவிட்டாலும் காட்டித்தராவிட்டாலும் இது மார்க்கம்தான். என்ன அர்த்தம்? அல்லாஹ் எப்படி மார்க்க விஷயங்களை சொல்கிறானோ அப்படி நமக்கும் மார்க்க விஷயங்கள் சொல்வதற்கான தகுதி உண்டு. அல்லாஹ் எப்படி ஷரியத்தை நமக்கு வழங்குகிறானோ அதே போல் ஷரியத்தை உருவாக்கக்கூடிய ஒரு தகுதி, அதிகாரம் எனக்கு உண்டு. நவுது பில்லாஹ். அல்லாஹ்வோடு போட்டி போடுகின்ற ஒரு காரியம் இது. அல்லாஹ் எப்படி நமக்கு இப்படி வணங்குங்கள், இப்படி செய்யுங்கள் என்று நமக்கு ஒரு ஷரியத்தை உருவாக்கி தந்திருக்கிறானோ அதுபோன்று பிதத்வாதிகள் தன் புறத்திலிருந்து புதிய விஷயங்களை உருவாக்கினால் என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுக்கு மட்டும் அதிகாரம் உண்டு ஷரியத்தை கொடுப்பதற்கு, வணங்குவதற்கான வழிமுறைகளை சொல்லித் தருவதற்கான அதிகாரம் அல்லாஹ்வுக்கு மட்டுமா? நானும் பாருங்கள் உருவாக்குகிறேன் என்று நாவால் சொல்ல மாட்டார்கள். செயலால் பிதத்வாதிகள் இப்படிதான் சொல்கிறார்கள். ஷரியத்தை உருவாக்கி, தன்புறத்திலிருந்து உருவாக்கி அதை மார்க்கம் என்று சொல்கிறார்கள், ஷரியத் என்று சொல்கிறார்கள், இபாதத் என்று சொல்கிறார்கள். ஆகவேதான் அல்லாஹ்வோடு இவர்கள் ஒரு விதத்திலே போட்டி போடுகிறார்கள் என்கிற அடிப்படையில் அல்லாஹ்வுடைய பார்வையில் இந்த பிதஅத்துகள் ஜினா, மது அருந்துவது, கொலை, கொள்ளை போன்ற பாவங்களை விட மோசமானது. அது சாதாரண ஒரு விதத்தா இருந்தாலும் சரி, மக்களுடைய பார்வை அது ஒரு சாதாரண விதத்தா இருந்தாலும் அல்லாஹ்வுடைய பார்வை அந்த சாதாரண வித மோசமான பல பாவங்களை விட மோசமானது. காரணம், பாவம் செய்யக்கூடியவர்கள், கொலை கொள்ளை செய்பவர்கள் அல்லாஹ்வோடு போட்டி போடுவதாக அவர்கள் என்ன செய்யவில்லை, வாதிடவில்லை. ஆனால் பிதஅத்வாதிகள் அல்லாஹ்வோடு போட்டி போடுவதாக என்ன செய்கிறார்கள், நடந்து கொள்கிறார்கள். ஆகவேதான் இந்த விஷயத்தை பிதஅத் செய்யக்கூடியவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரசூல் ஒரு விஷயத்தை காட்டி தந்தார்கள் என்று ஆதாரம் இல்லாமல், ரசூலுடைய ஒரு தெளிவான ஹதீஸ் இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் நன்மையாக கருதி, இபாதத்தாக கருதி செய்யவே கூடாது. செய்தாலும் அந்த நன்மை நமக்கு கிடைக்காது. ஆகவேதான் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு கூட்டத்தை பார்த்தார்கள். கூட்டமாக உட்கார்ந்து ஜிக்ர் செய்து கொண்டிருந்தார்கள். ஜிக்ர் என்று சொன்னால் ரசூல் அவர்கள் எப்படி சொல்லிக் கொடுத்தார்கள்? எல்லோரும் தனிப்பட்ட முறையில் செய்ய வேண்டும். தனிப்பட்ட முறையில் செய்யும் பொழுதும் என்ன செய்யக்கூடாது? எல்லோரும் பள்ளிவாசல் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் சுப்ஹானல்லாஹ் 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 அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் சத்தமாக சொல்லக்கூடாது. மௌனமாக நாவை மாத்திரம் அசைத்து மௌனமாக நிதானமாக செய்வதுதான் ரசூல் காட்டி தந்த வழிமுறை. ஆனால் அந்த மக்களோ கூட்டமாக செய்கிறார்கள். கூட்டு சிக்கர் சத்தமாக சொல்கிறார்கள். சத்தமாக சொன்னாலும் கூட்டு சிக்கர் செய்ய முடியும். இதை பார்த்த இப்னு மசூத் அவர்கள் தடுத்தார்கள், இப்படி செய்யாதீர்கள்.
அதற்கு அந்த கூட்டத்தில் ஒருவர் வந்து சொல்கிறார், நாங்கள் நன்மையை தானே நாடுகிறோம், நன்மை செய்ய வேண்டும், நன்மை அடைய வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம் என்று சொன்னார்கள். அதற்கு இப்னு மஸ்ஊத் சொன்னார்கள், எத்தனையோ பேர் நன்மை அடைய வேண்டும் என்று நாடுவார்கள், ஆனால் அந்த நன்மையை அடைய மாட்டார்கள். காரணம் என்ன? அந்த நன்மை அடைவதற்கு அவர்கள் நபி வழியை தேர்வு செய்திருக்க வேண்டும். நன்மை அடைய வேண்டும் என்கிற எண்ணம், நிய்யத் சுத்தமாக இருந்தால் மட்டுமே போதாது, அதற்கு வெளிப்படையாக நபி வழியை தேர்வு செய்வது அவசியம். உதாரணத்திற்கு நான் டெல்லி போக வேண்டும், டெல்லி போக வேண்டும் ஆசைதான் எனக்கு, ஏதோ ஒரு முக்கியமான வேலை, டெல்லி போக வேண்டும் என்கிற ஆசை. அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? டெல்லி போகக்கூடிய ட்ரெயினை செலக்ட் செய்து அதில் ஏறி உட்கார்ந்து போக முடியும். டெல்லி போக வேண்டும் என்கிற ஆசை, ஆனால் அப்படி ஆப்போசிட் டைரக்ஷன் கேரளாவுக்கு போக வேண்டிய ட்ரெயின் ஏறி உட்கார்ந்து விட்டு நான் டெல்லி போக வேண்டும், டெல்லி போக வேண்டும் என்று சொன்னாலும் டெல்லி போய் சேர முடியாது. ஆப்போசிட் இன்னும் தூரமாக போய்விடுவோம். ஆகவே நன்மையை அடைய வேண்டும் என்கிற ஆசை மாத்திரம் போதாது, அந்த நன்மை அடைவதற்கு நபிகள் நாயகம் காட்டுகின்ற வழிமுறை என்ன? தொழுவது, நோன்பு நோற்பது, திக்ர் செய்வது, திலாவத் செய்வது, அதில் ரசூல் சொல்லிக் கொடுத்த வழிமுறை என்ன, எந்த விதத்தில் அந்த வணக்கத்தை செய்ய வேண்டும்? ஒரு வணக்கத்தை யாராவது சொன்னால் இதை நபிகள் நாயகம் சொன்னார்களா, ஹதீஸ் உண்டா, ரசூல் இப்படி செய்தார்களா, சஹாபாக்கள் இப்படி சொல்லிக் கொடுத்தார்களா என்று பார்த்து விசாரித்து தான் செய்ய வேண்டும், ஒரு காரியத்தை செய்ய வேண்டும். இஸ்லாத்தில் இல்லாத, ஹதீஸில் இல்லாத ஒரு விஷயத்தை செய்தால் அதில் எந்த ஒரு நன்மையும் கிடைக்காது. மாறாக அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ்வோடு போட்டி போடுகின்ற, ஷரியத்தை உருவாக்கக்கூடிய விஷயத்திலே போட்டி போடுகின்ற பெரிய பாவிகளாக நாம் ஆகிவிடுவோம். ஆகவேதான் விசுவாசம் சொன்னார்கள், காரியங்களில் மிக மோசமான காரியங்கள் மார்க்கம் என்கிற பெயரிலே உருவாக்கப்படும் புதிய விஷயங்கள். ஷர்ருல் உமூர் முஹ்தஸாத்துஹா வகுல்ல முஹ்தஸத்தின் பித்ஆ, ஒவ்வொரு புதிய காரியம் பித்அத்தாகும். வகுல்ல பித்அத்தின் ضலாலா, ஒவ்வொரு பித்அத் வழிகேடாகும். வகுல்ல ضலாலத்தின் ஃபின்னார், ஒவ்வொரு வழிகேடு நரகத்தில் போய் சேரும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் பித்அத்துகளை விட்டு பாதுகாப்பானாக. இபாதத் என்கிற பெயரில் அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய நல்ல நீயத்தோடு நன்மை செய்ய வேண்டும் என்கிற ஆர்வத்தோடு நாம் இறங்கும் பொழுது நபி வழிப்படி மட்டுமே அல்லாஹ்வை வணங்கி வழிபடக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.